நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வார வாரம் நாம் போடக்கூடிய வீக்லி ஹிந்தி வீடியோஸ் தான். இந்த வீடியோவில் நிறைய புது புது ஹிந்தி வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை படிக்க போகிறோம். இது வரைக்கும் அந்த பிளேலிஸ்ட்டில் 10 வீடியோஸ் போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து படிச்சுட்டு வாங்க. இது நம்மளோட 11வது வீடியோ, பார்ட் 11. வாங்க நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது நம்மளோட டெய்லி லைஃப்பில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய 3 தமிழ் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் என்னென்னா ஏப்பம், விக்கல், குரட்டை. இந்த 3 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வார்த்தை ஏப்பம். ஏப்பம் விடுறதுக்கு ஹிந்தியில் டக்கார். டக்கார். நமக்கு யார்கிட்டையாவது ஏப்பம் விடாத, ஏப்பம் விடாதே அப்படின்னு சொல்லணும்னா டக்கார் மத்லேனா, டக்கார் மத்லேனா அல்லது டக்கார் நகிலேனா, டக்கார் நகிலேனா அப்படின்னு சொல்லிக்கலாம். இதில் டக்கார் அப்படின்னா ஏப்பம், நகிலேனா அல்லது மத்லேனா ரெண்டுக்குமே விடாதே அப்படின்னு மீனிங். ஸோ டக்கார் நகிலேனா அல்லது டக்கார் மத்லேனா அப்படின்னா ஏப்பம் விடாதே. அடுத்ததா விக்கல், ஹிக்கப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஹீச்சகி, ஹீச்சகி. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, விக்கல் வந்தால் என்ன செய்வது அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா ஹிச்சகி ஆயாத்தோ கியா கரேன், ஹிச்சகி ஆயாத்தோ கியா கரேன் அப்படின்னு கேட்டுக்கலாம். அடுத்த வார்த்தை என்னன்னா, இந்த வார்த்தை நைட்டு தூங்கும்போது பல பேருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும், குரட்டை. குரட்டைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கராட்டே, கராட்டே. தூங்கும்போது குரட்டை விடாதே, தூங்கும்போது குரட்டை விடாதே அப்படின்னு யாருக்கிட்டே நமக்கு சொல்லணும்னா சோத்தே சமே கராட்டே நாலே, சோத்தே சமே கராட்டே நாலே அப்படின்னு சொல்லிக்கோங்க. சோத்தே சமே, சோத்தே சமே அப்படின்னா தூங்கும்போது, கராட்டே அப்படின்னா குரட்டை, நாலே, நாலே அப்படின்னா விடாதேன்னு அர்த்தம். இதுக்கு மத்லோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ தூங்கும்போது குரட்டை விடாதே அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்லுவீங்க? சோத்தே சமே கராட்டே நாலே, சோத்தே சமே கராட்டே நாலே அல்லது மத்லோ. அடுத்ததாக நாம் படிக்க போகிறது 3 தமிழ் வாக்கியங்கள். சீக்கிரம் சமைங்க, நல்லா டேஸ்டாக இருக்குது, சரியாக சமைக்கலை. இந்த 3 வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு வாக்கியம் பாருங்க, சீக்கிரம் சமைங்க. சீக்கிரம் சமைங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போது மனைவியோ அல்லது அம்மாவோ சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு அதிகமாக வயிறு பசி வந்துட்டுனா அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம்ல, சீக்கிரம் சமைச்சு கொடுங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஜல்தி பக்காயே, ஜல்தி பக்காயே. ஜல்தி, ஜல்தி அப்படின்னா சீக்கிரம்னு அர்த்தம். பக்காயே, பக்காயேனா சமைங்க, சமையுங்கள். ஸோ இனி வீட்டில் சீக்கிரம் சமைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜல்தி பக்காயே, ஜல்தி பக்காயே அப்படி சொல்லி பாருங்க. அவங்க கிட்ட இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சென்டென்ஸ் நல்லா டேஸ்டாக இருக்குது. வீட்டில் யாராவது கொஞ்சம் சுவையாக சமைச்சிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம்ல, அவங்கள பாராட்டுற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஸ்வாத் அச்சா ஹே, ஸ்வாத் அச்சா ஹே. ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் யாராவது டேஸ்ட்டாக சமைச்சிருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஸ்வாத் அச்சா ஹே அப்படின்னு சொல்லி பாருங்க. இதில் ஸ்வாத், ஸ்வாத் அப்படின்னா சுவை அல்லது டேஸ்ட். அச்சாக, அச்சாக அப்படின்னா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ டேஸ்ட் நல்லா இருக்கு, அதுக்கு ஸ்வாத் அச்சாக. அடுத்து சரியா சமைக்கலை, சரியா சமைக்கலை அல்லது சாப்பாடு வைக்கும்போது சரியா வேகலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா டீக் சே பக்காயா நகிகயா, டீக் சே பக்காயா நகிகயா. டீக் சே அப்படின்னா சரியாக, பக்காயா நகிகயா அப்படின்னா வேகவில்லை அல்லது சமைக்கவில்லை அப்படின்னு பொருள். ஸோ சரியாக சமைக்கவில்லை அல்லது சரியாக வேகவில்லை அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு சொல்லணும்னா டீக் சே பக்காயா நகிகயா, டீக் சே பக்காயா நகிகயா அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிற 3 தமிழ் வார்த்தைகள் கடன், விற்க, வாங்க. இந்த 3 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு பார்த்துடலாம். முதலாவதா கடன். கடன் வாங்குறது. கடன் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் உதார், உதார். கடன் வாங்கு, கடன் வாங்கு அப்படின்னு சொல்லணும்னா உதார் லோ, உதார் லோ. உதார்னா கடன் வாங்கு அல்லது எடு அப்படின்னு சொல்லணும்னா லோ. அதே போல கடன் வாங்காத, கடன் வாங்காதன்னு யாருக்கிட்டயாவது நமக்கு சொல்லணும்னா உதார் மத் லோ, உதார் மத் லோ. உதார்னா சேம் கடன், மத் லோ, மத் லோனா வாங்காதே அல்லனா எடுக்காதே அப்படின்னு பொருள். அடுத்ததா விற்க. ஏதாவது பொருளை விற்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த விற்கைக்கு ஹிந்தியில் பேச்னா, பேச்னா.
என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை விற்கணும் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மேரே பாஸ் ஏக் சாமான் ஹை உஸ்கோ பேஜ்னா, மேரே பாஸ் ஏக் சாமான் ஹை உஸ்கோ பேஜ்னா அப்படின்னு சொல்லலாம். மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட, ஏக் சாமான் அப்படின்னா ஒரு பொருள், இருக்கு, ஹ. ஸோ என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, மேரே பாஸ் ஏக் சாமான் ஹை உஸ்கோ பேஜ்னா, அதை விற்கணும். என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை விற்கணும் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? மேரே பாஸ் ஏக் சாமான் ஹை உஸ்கோ பேஜ்னா அப்படி சொல்லுங்க. அடுத்ததா வாங்க. வாங்க அப்படின்னா நம்ம விலை கொடுத்து வாங்குறது இருக்குல்ல, கடையில் எதையாவது பொருள் வாங்கணும்னா ரூபா கொடுத்து வாங்குவோம்ல, அந்த வாங்குறது. அந்த வாங்கன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கரீத்னா, கரீத்னா. நான் இன்று கடைக்கு போய் வாழைப்பழம் வாங்குவேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மே ஆஜ் துக்கான் ஜாக்கர் கேலா கரீத்லுங்கா, மே ஆஜ் துக்கான் ஜாக்கர் கேலா கரீத்லுங்கா அப்படின்னு சொல்லிக்கலாம். நான், நான் அப்படின்னா மே, ஆஜ், ஆஜ்னா இன்னைக்குன்னு அர்த்தம். கடைக்கு போய், கடைக்கு போய்னா துக்கான் ஜாக்கர், கடைனா துக்கான், போயின்னு சொல்கிறதுக்கு ஜாக்கர். போ, போ அப்படின்னு சொல்லணும்னா ஜாவோ, போய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாக்கர் அப்படின்னு சொல்லணும். வாழைப்பழம் வாங்குவேன். வாழைப்பழத்துக்கு ஹிந்தியில் கேலா, கேலா. வாங்குவேன், இந்த வாங்குவேன் தான் விலை கொடுத்து வாங்குறது. வாங்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு கரீத்னா, கரீத்னா. வாங்குவேன், வாங்குவேன்னு சொல்கிறதுக்கு இது ஃபியூச்சர் டென்ஸ். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கரீத் லுங்கா, கரீத் லுங்கா. ஸோ நான் இன்று கடைக்கு போய் வாழைப்பழம் வாங்குவேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்கிறதுக்கு மே ஆஜ் துக்கான் ஜாக்கர் கேலா கரீத் லுங்கா அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் ஹிந்தியில் படிக்க போகிற 3 தமிழ் வாக்கியங்கள். என்ன வேண்டும் கேள், என்னை பார்த்து சொல், என்னை பழி வாங்காதே. இந்த 3 தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். என்ன வேண்டும் கேள், என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கியா சாகியே பூச்சோ, கியா சாகியே பூச்சோ. கியா, கியா அப்படின்னா என்ன, சாகியே, சாகியே அப்படின்னு சொல்கிறதுக்கு வேண்டும், பூச்சோ, பூச்சோனா கேளு. ஸோ என்ன வேண்டுமோ கேளு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கியா சாகியே பூச்சோ அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததா என்ன பார்த்து சொல்லு, என்ன பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே தேக்கர் பதாவ், முஜே தேக்கர் பதாவ். முஜே, முஜேனா என்னை, பார்த்து பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தேக்கோ, பார்த்து அப்படின்னு சொல்கிறதுக்கு தேக்கர், தேக்கர். சொல், சொல்னு சொல்கிறதுக்கு பத்தாவ் அல்லது போலோ ரெண்டுமே சொல்லலாம்.
ஸோ என்னை பார்த்து சொல்லு, என்னை பார்த்து சொல்லுன்னு சொல்கிறதுமே என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு வருது. பட் என்னை பார்த்து சொல்லு அப்படின்னு உங்களுக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா முஜே தேக்கர் பத்தாவ் அல்லது முஜே தேக்கர் போலோ அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்னை பழி வாங்காதே. என்னை பழி வாங்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜ்சே பத்லா மத்லோ, முஜ்சே பத்லா மத்லோ. முஜ்சே, முஜ்சே அப்படின்னா ஆக்சுவலாக என்னிடமிருந்து அப்படின்னு பொருள். பட் இந்த சென்டென்ஸுக்கு முஜ்சே அப்படின்னா என்னைன்னு சொல்லலாம். என்னை பழி வாங்காதே, பழி வாங்கு அப்படின்னு சொல்லணும்னா பத்லா லோ, பத்லா லோ. பழி வாங்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு பத்லா மத்லோ, பத்லா மத்லோ. ஸோ என்னை பழி வாங்காதே அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா முஜ்சே பத்லா மத்லோ அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிற 3 தமிழ் வார்த்தைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அப்படிதான் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்துடலாம். அப்படி, அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வைசே, வைசே. அப்படி வா, அப்படி வான்னு சொல்லணும்னா வைசே ஆவோ, வைசே ஆவோ. வைசேனா அப்படி, ஆவோனா வா. அப்படி செய், அப்படி செய்ன்னு சொல்கிறதுக்கு வைசே கரோ, வைசே கரோ. வைசேனா சேம் அப்படி, கரோனா செய். அடுத்து தான், தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹே, ஹே அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்தேன், இன்னைக்கு தான் வந்தேன். அதுக்கு ஹிந்தியில் ஆஜ் ஹி ஆயா, ஆஜ் ஹி ஆயா அப்படின்னு சொல்லணும். ஆஜ்னா இன்னைக்கு, ஹி அப்படிங்கிற வார்த்தை தான் தானை குறிக்கும். ஆயா அப்படின்னா வந்தேன். ஸோ இன்னைக்கு தான் வந்தேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஆஜ் ஹி ஆயா அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததா இருக்கும். இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஹோகா, ஹோகா. இதுக்கு எக்ஸாம்பிளாக பார்க்கணும்னா வீட்டில் சாப்பாடு இருக்கும், வீட்டில் சாப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் கர்பர் கானா ஹோகா, கர்பர் கானா ஹோகா. கர்னா வீடு, கர்பர் அப்படின்னா வீட்டில்னு அர்த்தம். கானா, கானானா சாப்பாடு, உணவு, இருக்கும் ஹோகா. ஸோ வீட்டில் சாப்பாடு இருக்கும் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா கர்பர் கானா ஹோகா அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த ஹோகாங்கிற வார்த்தை இங்கிலீஷில் மேபின்னு யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு சேம் வேர்டு தான் ஹிந்தியில் ஹோகா. இப்போ நாம் வீடியோவோட எண்டு ஸ்டேஜான கேள்வி நேரத்துக்கு வந்தாச்சு. இந்த கேள்வி நேரத்தில் ஒரு 5 கேள்விகள் கேட்க போகிறேன். அந்த 5 கேள்விகளுக்கும் சரியான பதிலளிக்க ட்ரை பண்ணுங்க. அந்த 5 கேள்விகள் என்னென்னா விலை, கிட்டத்தட்ட, கொட்டாவி, என்னிடம் கேட்காதே, என்ன சமைக்கிறாய்? இந்த 5 கேள்விகளுக்கும் சரியான பதிலளிக்க முயற்சி செய்யுங்க. அப்படி பதில் தெரியாத பட்சத்தில் லாஸ்ட் வீக் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, அதுலேயே ஆன்சர் இருக்கும். இந்த மாதிரியான ஹிந்தி ஈஸியாக கற்றுக்க தேவையான வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூவாக பார்க்கணுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.